ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருவதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, நலமாக வாழ அழகான யோகா ஆன்லைனில் ஒரு எளிமையான யோக பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகள், தியான பயிற்சிகள், மூச்சு பயிற்சி போன்ற பயிற்சிகளை வருகின்ற ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைனில் கொடுக்குறேன். இதனுடைய சிறப்பம்சம், இதில் யார் கலந்து கொள்கின்றீர்களோ இந்த பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக கூகுள் மீட்டில் இண்டிபெண்ட்டாக உங்களது ப்ரெசன்ட் உடல்நிலை, மனநிலை, உங்களது பிரச்சனைகளை கேட்டு நோட் பண்ணிக்கிடுவேன். அதற்கப்புறம் அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் இதற்கேற்ற நீங்கள் என்ன மாதிரி பயிற்சிகளை எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பயிற்சி வைத்து அதை வீடியோ அனுப்பிச்சிருவோம். ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணுவோம். அந்த குரூப் அப்படியே இருக்கும். நீங்கள் என்னென்ன பயிற்சிகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அந்த குரூப்பில் நீங்கள் கேட்டுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஆன்சர் பண்ணிடுவேன். இந்த பயிற்சியில் நாம் உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்த அற்புதமான முத்திரைகள், உள் அமைதி தரக்கூடிய முத்திரைகள், செல்வ வளம் தரக்கூடிய முத்திரைகள், தன்னம்பிக்கை தரக்கூடிய முத்திரைகள், நோய் எதிர்ப்பாற்றல் தரக்கூடிய முத்திரைகள், பஞ்சபூத முத்திரைகள், இந்த மாதிரி பலவிதமான முக்கியமான முத்திரைகளை பார்க்க இருக்கிறோம். வாத பித்த சிலேத்துமம் சமமாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான பிராணாயாம பயிற்சி, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய நாடி சுத்தி பயிற்சி, நாற்காலியில் அமர்ந்து செய்கின்ற நலம் தரும் நாற்காலி யோகா, எளிமையான யோக பயிற்சிகள் நாற்காலியில் அமர்ந்து எப்படி பயிற்சி பண்ணுவது, சங்கடங்கள் நீக்கக்கூடிய சக்ரா தியானம். இந்த சக்ரா தியானத்தின் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி வளப்படுத்திக் கொள்வது, தன்னைத்தானே எப்படி உணர்வது, வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகளை நீக்கக்கூடிய அற்புதமான சக்ரா தியான பயிற்சி, உணவு முறை, காலை முதல் இரவு வரை நமது வாழ்க்கையை ஒரு யோக நெறிப்படி எப்படி வச்சுக்கிடணும், நூற்றி இருபது ப்ளஸ் ஆண்டுகள் வாழ்வதற்குரிய சிறப்பான யோக ரகசியங்கள், இவை அனைத்துமே அந்த பயிற்சியில் கற்றுக் கற்றுக் கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட எனது நாற்ப முப்பத்தி எட்டு வருட அனுபவங்களை எளிமைப்படுத்தி குருவினுடைய அனுகிரகத்தோடு அந்த பயிற்சியை பயிற்றுவித்து வருகிறேன். எண்ணற்ற மக்கள் இந்த ஆன்லைனில் கலந்து சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது உடலில் பிரச்சனை உள்ளவங்க மட்டும்தான் கலந்துக்கிடணும்னு அவசியம் இல்லை. ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ, தனது வாழ்க்கையை யோக வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும், நோயற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற ஒவ்வொருவரும் இதில் கலந்து கொள்ளலாம். நல்ல பயிற்சி, நல்ல ஒரு வாய்ப்பு. இதில் டிஸ்கிரிப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் அதனுடைய டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். இது எப்படி ஜாயின் பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். இதுக்கு பயிற்சி கட்டணம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க. உங்களது பேர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிடுவாங்க. பண்ணிவிட்டு இந்த பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒவ்வொருவரிடமும் இண்டிபெண்ட்டாக கூகுள் மீட்டில் பேசிடுவேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் இந்த யோக கலைகளை பயின்று வளமாக நலமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.